Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய 11/1/2025 karunya நாளாக இருக்குது. இதில் வந்து 688வது குழுக்கள், சரிங்களா? காருண்யாவில் இதில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு 4 நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அந்த 4 நம்பர் என்னங்கிறத பார்த்துருவோம். அதுலேருந்து நமக்கு நாளைக்கு 2 நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து இவ்வளோ நிறையாவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மார்க்கில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 727, அதே மாதிரி மேலே பாருங்கள் 854, 156, அதே மாதிரி 404, 188, 995. இதுலேருந்து தொடர்ந்து பார்க்கும்போது நமக்கு அதிகமாக வந்து 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் தான் அதிகமாக வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் நாளைக்கு வந்து வேறு மாதிரியான மெத்தடில் கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகுது. அப்படி விழுந்தால் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதையும் தெளிவாக சொல்கிறோம். அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? எனக்கும் தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நான் நாளைக்கு வந்து காருண்யாவில் வந்து பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான சான்ஸ் நிறையாவே இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதியோட சார்ட்டாக பாருங்கள். நமக்கு இன்றைக்கி 10ஆம் தேதியோட சார்ட்டை பாருங்கள். ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து 2 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 22 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, 18, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11. அப்போ நமக்கு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது மறுபடியும் நமக்கு கிடைக்கலாம். ஏன்னா நமக்கு 2ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி நேற்று வரும் நம்ம எதிர்பார்த்தோம். நான் எதிர்பார்த்த நம்பர் என்ன, நம்ம 2ஆம் நம்பர் வந்து வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதில் பெண்டிங் இல்லாத நம்பர், அதாவது நமக்கு வந்து ஒரு 7 நாளாக என்னமோ தான் பெண்டிங், 7 நாள் கூட 5 நாள் தான் பெண்டிங் இருந்துச்சு. அந்த நம்பர் வந்துருச்சு. ஆனால் அது போக ப்ளஸ் நமக்கு 2ஆம் நம்பர் வந்து 11 நாளாக வந்து சி போர்டுலையும் அதே மாதிரி 18 நாளாக ஏ போர்டுலையும் வராமல் நிற்கிது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ அப்படியே 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம நாளைக்கு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு 11, 39, 34 அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர்லாம் சொல்ல வேணாம், உங்களுக்கு ரொம்ப நாளாகவே பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து ஒரு 45 நாள் பெண்டிங்கு, 45 நாள் நாளையோட சேர்த்துச்சுன்னா 45 நாள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 39 நாள் நமக்கு பி போர்டில் பெண்டிங், 11 நாள் ஏ போர்டில் பெண்டிங். அப்போது ஆல்மோஸ்ட் நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து 3ஆம் நம்பர் வரணும். ஏன்னா 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 8, சி போர்டில் 1, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, சி போர்டில் வந்து 2, சரிங்களா? அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 9, சி போர்டில் 0.
அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். 2 நாள் பெண்டிங், 4 நாள் தான் பெண்டிங். அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 0 எடுத்தீங்கன்னா 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து 27 நாளாக இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இது மட்டும் தான் ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அடிச்சிருக்காங்க, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, அதையும் நம்ம தெளிவாக பார்த்தாலுமே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும், இது உங்களுக்கு karunya பொறுத்த வரைக்கும் போன வாரம் என்ன நம்பர் கொடுத்தாங்களோ அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன வாரம் என்னங்க கொடுத்தாங்கன்னா 521, 521ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இதை ஆல்மோஸ்ட் வச்சு நமக்கு கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். 5 2 1. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 521க்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு திரும்ப 1ஆம் நம்பர் வரக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. இல்லைன்னா சொல்லலாம். 1ஆம் நம்பர் நாளைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் மேபி வருது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 3 போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு 3 போர்டு பெண்டிங் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 2ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் 2 போர்டு பெண்டிங்கான வாய்ப்புங்கிறது கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்னால் 7 2 7. இதுக்கு நமக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர் கொடுப்போமா? ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறோம்? 3ஆம் நம்பர் தான் பெண்டிங் நம்பர். அது 3 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? 3 போர்டு பெண்டிங்காக இருக்கிறதுனால அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 3ஆம் நம்பர் வந்து 7க்கு 3 அப்படின்னு ஆடலாம். அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 7க்கு 3 வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 7ஆம் நம்பர் வந்தால் 3ஆம் நம்பர் வந்துடும் எப்பயுமே கேரண்டியாக. அதுக்கான வாய்ப்புங்கிறது சாத்தியக்கூறுகள் நிறையாவே இருக்குது. அதனால் கொடுக்குறோம். மேபி நாளைக்கு அதுக்காக கூட நமக்கு 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வச்சுக்கலாம். 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்காக கூட வச்சுக்கலாம். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்னு இருக்குது இல்லையா உங்களுக்கு. அதிகமான பெண்டிங் நம்பர்னால் நமக்கு இது 2 போர்டுமே அதிகபட்சமாக 39 34ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அப்போ அதை பார்க்கும்போது நம்ம அதுக்காக கூட நமக்கு 3ஆம் நம்பர் கொடுக்கலாம் இல்லையா? அதை கொண்டு வரோம். அதே மாதிரி பி போர்டில் 2க்கு 3ன்னு கொண்டு வரலாம். அதே மாதிரி 7க்கு 3ன்னு கொண்டு வரலாம். ஏன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். அப்போ நம்ம முதல்ல ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்கணும்? 3ஆம் நம்பருக்கு தான் கொடுக்கணும். அப்போ 3ஆம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அடுத்தது இப்போ அடுத்து 7ஆம் நம்பர் வந்திருக்கா. 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது நல்லாவே தெரியும். 7க்கு 4ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். பெண்டிங் நம்பரை தாண்டி 7ஆம் நம்பருக்கு தான் ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வரணும். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் வந்துருச்சுங்கிறக்காக மாற்றிலாம் வைக்க முடியாது. ஏன்னா பவர் டைரெக்டாக அது அப்படி தான் வருது. ஆல்டர்னேட் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7க்கு 2 நம்பர், 7க்கு 7ஆம் நம்பர் வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர் 9 4. சரிங்களா? இது அதோட டேரெக்டான ஆல்டர்னேட் நம்பர். இதை தாண்டி வேறு எதுவும் வராது. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதனால் அதை கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு 9 வரல, எனக்கே 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 4 2ஆம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகுது, ஏழாம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு 3 போர்டுக்குமே ஏழாம் நம்பர் தான் 4 நம்பர் தான் மேட்ச் ஆகணும். அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். செகண்ட் ப்ரையாரிட்டியை நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். அப்போ 4 3ங்கிற நம்பர் நாளைக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. நாளைக்கும் 4 3ங்கிற ரெண்டு நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 4 3ங்கிற நம்பரை நம்ம எதர்ச்சியாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எதிர்பார்க்குறோம், எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ஒரு கண்டிஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கா இல்லை 6ஆம் நம்பருக்கான சான்ஸுங்க ரெண்டு டிபேட் போயிட்டுருக்கு. ஏன்னா எனக்கு வந்து 7க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகணும், அதே மாதிரி 7க்கு 1ங்கிறது மேட்ச் ஆகணும். ஏன்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதனால தான் கொடுக்குறேன். உங்களுக்கு அது 1ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஏதாவது 1ஆம் நம்பர் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் தாங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். ஏன் 1ஆம் நம்பர் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னா, 521ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர், சரிங்களா? அதே மாதிரி போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக வந்து ஒரு ஒரு நம்பர் அப்படியே பெண்டிங், ஒவ்வொரு நம்பர் வந்து ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒவ்வொரு நம்பர் அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் எல்லா நம்பரும் வச்சு முடிச்சாச்சு. நீங்கள் வந்தால் 1ஆம் நம்பரை தான் வைக்கணும் அப்படிங்கிற அந்த பாலிசிக்கு வந்தாச்சு. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, மேபி ஒருவேளை 1ஆம் நம்பர் எடுத்து ஆல் போர்டில் மறுபடியும் வைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா போன வார கணக்கு நமக்கு என்ன கொடுத்தாங்க, 521 கொடுத்தாங்க. அதை வச்சு பார்க்கும்போது 1ஆம் நம்பரு 2ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் சேர்த்து கூட கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை ஆல்மோஸ்ட் 1ஆம் நம்பர் வேண்டான்ட்டு 2ஆம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, 7க்கு 2ங்கிற நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2க்கு 2 திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பெண்டிங் நம்பரு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போர்டுமே 18 11 ரெண்டு போர்டுமே எதில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. என்ன போர்டு? ஏ போர்டில் வந்து ஒரு 18 நாளாகவும் சி போர்டில் வந்து 16 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம அதையும் எதிர்பார்க்குறோம். 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்க அதே பாருங்க. ஏன்னா வச்ச நம்பரே வச்சு ஆடுறதுக்கும் நிறையா சாத்தியக்கூறுகள் அப்படி ஆடுறாங்க, அப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் அந்த மாதிரி வருதா அப்படின்னு. 7க்கு 2, 2க்கு 7. ஏன்னா 7 நம்பருக்கு 7 நம்பருடைய பவர் டேரெக்டாக வந்து 2ஆம் நம்பர் தான். அப்போ அதோட பவர் இல்லாமல் நமக்கு ஆட முடியாது இல்லையா? அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டேரெக்டான பவர்னு எடுத்தீங்கன்னா 2க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர். அப்படி தான் அதிகமாக வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம 7க்கு 2 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்கலாம், கொண்டு வரலாம் அப்படிங்கிற நம்பரை கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர், எனக்கு 6ஆம் நம்பர் மட்டும் விட்டு 6ஆம் நம்பரே எனக்கு வரட்டுன்னு கம்மி. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயே ஒரு 6ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி ஒரு வேளை ட்ரையல் நம்பர் பேஸ்டு ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ட்ரா நம்பர்லேயும் ஒரு 6ஆம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர் வந்து 7க்கு 6, 2க்கு 6, 2க்கு 6ங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு. அது மாதிரி ஒரு நம்பருக்கு கூட நம்ம இப்படி கணக்கில் காமிக்கலாம் இல்லையா? அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 7க்கு 6 இந்த ரெண்டு நம்பர் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 43 26ங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உள்ளதற்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இது மாதிரி தாங்க வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய கணக்கு இதில் என்னோடய கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறது 43 26ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.